ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே அறுபடை வீடு முருகர் தரிசனம் ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். அப்பயே சொல்லியிருப்பேன் லாங் வீடியோ போடுறேன், ஏன்னா அதில் ஃபுல்லாக எல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே குரோம்பேட்லேருந்து கிளம்பி வேலூர் தான் போயிட்டோம். அங்கே ரிலேட்டிவ் வீட்டில் வண்டி பார்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க நாங்கள்லாம் ஒரு பதினோரு பேர் சேர்ந்து நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம் ஈவினிங். ஆனால் டிரைவர் வரத்துக்கு லேட் பண்ணிட்டார். அதனால் வந்து நாங்கள் திருத்தணி, வேலூர்லேருந்து ஃபஸ்ட்டு திருத்தணி தானே கிட்ட, அதனால் திருத்தணி போயிடலான்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் லேட் டிரைவர் வந்து லேட்டாக வந்து லேட்டாக வண்டி எடுத்ததுனால வந்து திருத்தணியில் முருகர் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸ்டார்டிங்கே என்னடா இது முருகர் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவர் அருள் இருந்தால் திரும்ப அவரை வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு கற்பூரமும் ஏற்றி வெளியிலேயே அவரையும் சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் காலையில் கிளம்பி சுவாமி மலைக்கு போயிட்டோம். சுவாமி மலை போயிட்டு வெளியில் ரூம் எடுத்து நாங்கள் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சுவாமி மலையில் நல்ல ஒரு முருகர் தரிசனம் காலையிலேயே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி பக்கத்தில் பிள்ளையார்பட்டி ஃபேமஸான பிள்ளையார் கோவில் இருந்தது. அங்கே வந்து சூப்பராக இருந்ததுங்க கோவில். அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான கோவில், பெரிய பிள்ளையார், செம்ம கூட்டம். நாங்கள் அங்கே போய் நல்ல ஒரு சில்னஸாக இருந்தது, பெரிய குளம். நாங்கள் இப்போ அங்கே போய் பிள்ளையாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி பழமுதிர்ச்சோலை தான் போனோம். பழமுதிர்ச்சோலை போய் முருகர் சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கொஞ்சம் அந்த பழமுதிர்ச்சோலை மலை ஏறணுன்னா ராக்காயி அம்மன் கோவில் இருந்தது. அங்கே மலையேறி போய் அங்கே அவங்களையும் தரிசனம் போயிட்டுட்டு கீழே வந்தோன்னா கள்ளழகர் கோவில் இருக்கும். நல்லா அதுவும் ஃபேமஸான கோவில் இல்லையா, அதனால் கள்ளழகர் கோவில் போயிட்டு அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு, அப்போ வந்து தைலக்காப்பு போட்டிருந்ததுனால சாமி பார்க்க முடியாதான், மூடி வச்சுருந்தாங்க. தைலக்காப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணி ஓப்பனில் பண்ணாங்க. நல்லா சாமி அங்கேயும் அவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் கருப்பண்ண சுவாமி நல்ல ஒரு பெரிய பெரிய வீச்சருவாள்லாம் வச்சுருந்தாங்கங்க. எப்படின்னா நம்மளை விட ட்ரிபிளாக இருக்குது அந்த அருவாள். அந்த அருவாள்லாம் வந்து வேண்டுதல் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க போல். அவரையும் கருப்பண்ண சுவாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் திரு திருப்பரங்குன்றம் நைட்டு போயிட்டோம். திருப்பரங்குன்றம் போயிட்டு நைட்டு நல்ல ஒரு முருகர் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் காலையில் விடிய காலையில் ஒரு ரெண்டு மணி இருக்கும் திருச்செந்தூர். ஆனால் விடிய காலையில் ரெண்டு மணி மாதிரியே இல்லை, காலையில் அந்த ஒரு ஒம்பது மணி அந்த மாதிரிலாம் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. செம்ம கூட்டம். நம்மளுக்குமே வந்து தூக்கம் வருமே அந்த ரெண்டு மணி அந்த மாதிரியே இல்லை, ஒரு சில்னஸாக சூப்பராக இருந்ததுங்க அந்த கோவில். நல்ல ஒரு வைப்ரேஷன் அங்கே. முருகர் காலையில் வந்து அப்போ தான் வந்து முருகரை பாட்டு பாடி எழுப்புவாங்கல்ல, அதெல்லாம் நாங்கள் உள்ளே போய் ஃபஸ்ட்டு காலையில் தரிசனம் செம்ம சூப்பராக இருந்தது திருச்செந்தூரில். அங்கே வந்து முருகர் கோவிலில் நம்ம வந்து மயில் பார்த்தா அவரோட அருள் பெற்ற மாதிரி அப்படி சொல்லுவாங்கள்ல. நாங்கள் வந்து திருச்செந்தூரில் வந்து மயிலும் பார்த்தோம். ஒரு செவுரு மேலே மயில் நின்றுருந்தது. எனக்கு அதை பார்த்தோன்னே ஓகே முருகர் நம்மளுக்கு கூட இருக்காருடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அங்கே அவரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பழனி நாங்கள் வந்துட்டோம். பழனியில் வந்து அந்த வண்டி போகும்ல, மேலே மலை ஏறும்ல, அதில் வந்து போக முடியாது. ஏன்னா காலையில் வந்து வந்தவங்களே ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அந்த வண்டிக்காக. நம்ம வந்து ஸ்டெப் ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாதுல்ல குழந்தைங்கள வச்சுட்டு. இல்லை ஸ்டெப் ஏறி போய் அங்கேயும் சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் சத் சத்குருநாதர் சக்தி பீடம்னு சொல்லிட்டு எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் அவரையும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேலூரே ரிட்டன் வந்துட்டோம். வேலூர் வந்துட்டு ரிலேட்டிவ் வீட்டில் அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு, ஓகே நம்ம திருத்தணியில் திருத்தணி முருகரை பார்க்கலல்ல, அதனால் அவரையும் பார்த்துடலான்னு சொல்லி கிளம்பி போய் சூப்பராக ஒரு தரிசனம் திருத்தணியில் அவரையும் கும்பிட்டுட்டு, ஸ்டார்டிங்கில் சோதித்தவர் கடைசியில் நம்மளை கைவிடலை பார்த்தீங்களா, அதுதாங்க முருகர் அப்படின்ட்டு நாங்கள் அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு மன திருப்தியோடு கிளம்புனோங்க. நாங்கள் வந்து ஃபுட்டு வந்து ஒரு மூணு வேளைக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். சப்பாத்தி, புளி சாதம், இட்லின்னு சொல்லிட்டு மூணு வேளைக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். மோஸ்ட்லி நீங்களும் போகிற மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வெளியில் அந்தளவு ஃபுட்டு எதுவுமே நல்லா இல்லை. எடுத்துகிட்டு போகிறது வந்து எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. நாங்கள் திருத்தணிலேருந்து வரும்போது மட்டும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அங்கே மட்டும் ஓகேவாக இருந்தது. மோஸ்ட்லி எடுத்துகிட்டு போக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.